லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய மேல்முறையீட்டு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து அமைச்சர் பொன்முடியை விடுவித்தது செல்லாது என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், விவரங்கள்.
பாலா, இந்த வழக்கின் பின்னணியை பார்க்கும்போது கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் திமுக ஆட்சி காலத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் கனிம வளத்துறை அமைச்சராகவும் பொன்முடி பதவி வகித்தார். அந்த காலகட்டத்தில் அவர் வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்ததாக ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பிலிருந்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை ஏற்கனவே விசாரித்த சென்னை சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சி மீதான அந்த குற்றச்சாட்டுகள் முழுமையாக நிரூபிக்கப்படவில்லை, அதற்கான முழுமையான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை என்று தெரிவித்து இரண்டு பேரையுமே விடுதலை செய்து கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒரு தீர்ப்பு வழங்கியது. இதற்கு பின்னர் இந்த தீர்ப்பை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுதான் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் தற்போது நிலையில் பார்க்கும்போது லஞ்ச ஒழிப்பு தரப்பில் இந்த வழக்கில் வருமான வரித்துறை தாக்கல் செய்த கணக்குகள், சொத்து விவரங்கள், வங்கி கணக்கு விவரங்கள் உள்ளிட்ட முப்பத்தி ஒன்பது சாட்சிகளும் லஞ்ச ஒழிப்புத்துறை மேற்கொண்ட புலன் விசாரணை தொடர்பான அந்த ஆதாரங்களையும் ஏற்கனவே லஞ்ச ஒழிப்பு தரப்பில் ஒரு தாக்கல் செய்யப்பட்டது. பொன்முடி தரப்பை பார்க்கும்போது இந்த வழக்கில் அமைச்சர் பொன்முடியின் பொன்முடியின் வருமானமாக லஞ்ச ஒழிப்புத்துறை கணக்கிட்டுக் கொண்டதாகவும் அது தவறானது என வாதிடப்பட்டது. அது மட்டுமில்லாமல் பொன்முடியுடைய மனைவிக்கு சொந்தமான நூத்தி பத்து ஏக்கர் விவசாய நிலம் உள்ளதாகவும் தனியாக வர்த்தகம் செய்ததாகவும், ஆனால் அதை அனைத்தையுமே புலன் விசாரணையில் கணக்கில் கொள்ளவில்லை, இது அனைத்தையுமே பொன்முடி செய்ததாக கணக்கில் கொள்ளப்பட்டதாக வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. இந்த குறிப்பிட்ட காலத்தில் பொன்முடி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஒரு ஆதாரம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கில் தான் தற்போது தீர்ப்பு வழங்கிய நீதிபதி ஜெயச்சந்திரன் ஏற்கனவே இருவரையும் அந்த இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்து சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த அந்த ஒரு தீர்ப்பை தற்போது ரத்து செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் அறுபத்தி நான்கு புள்ளி தொண்ணூறு சதவீதம் சதவீதம் அளவிற்கு வருமானத்துக்கு அதிகமாக அவர் சொத்து சேர்த்து தற்போது நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் நீதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வழக்கில் அவர் தற்போது அவர் விடுதலை செய்யப்பட்டது ரத்து செய்யப்படும் நிலையில் இருபத்தி இந்த இரண்டு பேருக்கான தண்டனை விவரங்களை அறிவிப்பதற்காக இந்த வழக்கின் விசாரணை மீண்டும் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் அமைச்சர் பொன்முடி மற்றும் விசாலாட்சி ஆகியோர் இந்த வழக்கில் நேரிலோ அல்லது காணொலி காட்சி மூலமாக ஆஜராக வேண்டும் என்றும் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. பாலா.
சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து அமைச்சர் பொன்முடி விடுதலை செய்யப்பட்டதை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய மேல்முறையீட்டு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தண்டனை விவரங்களை அறிவிக்கும் போது வழக்கின் விசாரணை நாளை மறுநாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மதன், இந்த விசாரணையின் போது மிக குறிப்பா லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய கோரிக்கைகள் என்னவாக இருந்தது? அதை ஏன் நீதிமன்றம் ஏற்கல, நிராகரித்தது?
அது இந்த வழக்கு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதிமுக ஆட்சியின் போதுதான் லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பிலிருந்து இந்த வழக்கில் ஒரு மேல்முறையீடு செய்யப்பட்டது. அதாவது ஏற்கனவே இரண்டு பேரையுமே சிறப்பு நீதிமன்றம் விடுவித்ததை அதை எதிர்த்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் அந்த வழக்கானது அந்த ஆண்டிலிருந்து தற்போது வரைக்கும் நிலுவையில் இருந்து வந்தது. இதற்கு முன்னர் லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்த அந்த அறிக்கைகள், அது மட்டும் இல்லாமல் இவர் இந்த இந்த கால குறிப்பிட்ட அந்த காலகட்டத்தில் இவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பிலிருந்து பல்வேறு ஆவணங்கள், ஆதாரங்கள் அப்போதைய காலகட்டத்தில் தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. ஆனால் தற்போதைய நிலையை பார்க்கும்போது லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் ஏற்கனவே இந்த வழக்கில் வருமான வரி கணக்குகள், அதாவது அவர் அவர் செலுத்திய வருமான வரி கணக்குகள், அந்த சொத்து விவரங்கள், இந்த வங்கி கணக்கு விவரங்கள் உட்பட்ட ஏற்கனவே தற்போதைய நிலையில் முப்பத்தி ஒன்பது சாட்சிகளிடம் விசாரணை நடத்தியதற்கான அந்த ஆதாரங்களை மட்டுமே தாக்கல் செய்தது. எனவே இதற்கு முன்னர் லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்த அந்த ஆவணங்கள், ஆதாரங்கள் அனைத்தையுமே அடிப்படையாக கொண்டு தற்போது இந்த ஒரு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தாலும் அப்போது அந்த காலகட்டத்தில் அவர் கொடு அவர் தரப்பிலிருந்து எடுத்து வைத்த வாதங்களும் தற்போது நிலைமையில் பார்க்கும்போது லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பிலிருந்து எடுத்து வைத்த வாதங்களுக்கும் ஒரு சில வித்தியாசங்கள் இருந்தாலும் கூட நீதிபதி ஜெயச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வழக்கில் மேல்முறையீட்டுக்கு வந்த பிறகு அங்கு அப்போது கொடுக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் ஆதாரங்களையும் அடிப்படையாக கொண்டே தற்போது இந்த ஒரு உத்தரவை தற்போது வழங்கியுள்ளார் பாலா.
மதன், குறிப்பா சிறப்பு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பொன்முடி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர், அவர் தொடர்பான அந்த வழக்கு மீண்டும் மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அதற்கான சட்ட வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு?
கண்டிப்பாக, அதாவது பொன்முடி தற்போது அமைச்சராக இருப்பதன் காரணமாகவே இந்த வழக்கானது தற்போது நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அதாவது நீதிபதி ஜெயச்சந்திரன் பொறுத்த வரைக்கும் அந்த எம்பி மற்றும் எம்எல்ஏக்கள் தொடர்பான அந்த வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அந்த போர்ட்போலியோ தற்போது ஜெயச்சந்திரன் முன்பு உள்ளது. இதற்கு முன்னதாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு இருந்தது. தற்போது அவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு சென்று விட்டதால் அந்த போர்ட்போலியோவானது தற்போது ஜெயச்சந்திரனிடம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே இவர் இந்த வழக்கை விசாரித்துதான் தற்போது இந்த ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த ஒரு வழக்கு மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து எடுத்த விசா மறு ஆய்வு செய்த வழக்குகள், அதாவது அமைச்சர் Ponmudi, O P S, Valarmathi, K K S S R உள்ளிட்ட தங்கம் தென்னரசு உள்ளிட்ட அனைத்து அமைச்சர்களையும் இது போன்ற சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்ட அந்த உத்தரவுகளை, தீர்ப்புகளை மறு ஆய்வு செய்யும் விதமாக ஏற்கனவே நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் எடுத்த அனைத்து வழக்குகளுமே இதே நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்புதான் தற்போது விசாரணை நிலுவையில் உள்ளது.
உச்சநீதிமன்றம் கூட இது தொடர்பான ஒரு வழக்கை விசாரித்து உயர்நீதிமன்றம் இந்த வழக்குகளை தாமாக முன்வந்து விசாரணை செய்யலாம் என்று ஒரு அனுமதியும் வழங்கியிருந்தது. எனவே அனைத்து வழக்குகளுமே தற்போது இந்த எம்பி மற்றும் எம்எல்ஏக்கள் தொடர்பான அனைத்து வழக்குகளுமே நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்புதான் விசாரணை உள்ளது. இந்த ஒரு உத்தரவை எதிர்த்து வேண்டுமானால் இவர் உச்சநீதிமன்றம் செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பாலா.
மதன், குறிப்பா இந்த வழக்கு என்பது மிக சிக்கலாக அமைச்சர் பொன்முடிக்கு மாறியிருப்பதை நம்ம பார்க்கிறோம். இது தொடர்பான விரிவான விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மதன். தமிழ்நாடு இல்லத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.